மனத் தூய்மை எச்ச நன்று ஆகும் இனந் தூயார்க்கு இல்லை நின்று ஆகா வினை. மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லாப் புகழும் தரும். மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. மனநலத்தின் ஆகும் மறுமை மற்று அஃது இனநலத்தின் ஏமாப்பு உடையதும். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதும் இலம். தமிழா தமிழ் பேசு புலனத்தின் நிரந்தர நடுவர், குறள் பேசும் குரலின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா நெறியாளர் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்க இனிமையான தமிழ் நெஞ்சங்களுக்கும் கண்காணிப்பு நெறியாளர்களான சரணா வயசம்மா, விக்டர் அலஞ்சி ஜான்சன் நெறியாளர் ஐயா, எஸ்ஆர்கே ஜாஃபர் சதுக் நெறியாளர் ஐயா மற்றும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.